தூத்துக்குடி வஉசி துறைமுகம் என்பது இந்தியாவின் மிக முக்கியமான, சுற்றுச்சூழலுக்கு அக்கறை கொண்ட, தொழில்நுட்ப ரீதியாக முன்னேற்றம் பெற்ற செயற்கை ஆழக்கடல் துறைமுகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது மற்றும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கான ஒரு முன்னுதாரணமாக போற்றப்படுகிறது. தென் தமிழ்நாட்டின் கடற்கரையில் அமைந்துள்ள இந்த துறைமுகம் இரண்டு பெரிய அலைப்பாய்முனைகளால் பாதுகாக்கப்பட்டு, ஆண்டுக்கு கோடிக்கணக்கான சரக்குகளை ஏற்றுமதி மற்றும் இறக்குமதிக்காக கையாளுகிறது. மேலும் அமெரிக்கா, ஐரோப்பா, சிங்கப்பூர், மத்திய கிழக்கு உள்ளிட்ட பல முக்கிய நாடுகளுடன் நேரடி கடல் போக்குவரத்தையும் நடத்துகிறது. ISO 9001 மற்றும் ISO 14001 சான்றிதழ்கள் பெற்ற இந்த துறைமுகம் சுற்றுச்சூழலுக்கு மையமாக கொண்டு செயல்படுவதால் பிளாஸ்டிக் இல்லாத துறைமுகம் என்ற பட்டத்தையும் பெற்றுள்ளது. இந்த துறைமுகத்தைச் சுற்றியுள்ள தொழில்துறை பூங்காக்கள், குளிர்சாதன வசதிகள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட சாலை, தொடர்வண்டி இணைப்புகள் ஆகியவை வணிக திறனை மேலும் உயர்த்துகின்றன.
கடலரங்க இந்தியா பார்வை 2030ஆம் ஆண்டு திட்டத்தின் கீழ் இந்த துறைமுகம் விரிவாக்க திட்டங்களுடன் இந்தியாவின் மிகப்பெரிய இடமாற்ற துறைமுகமாக மாறும் நோக்கில் வளர்கிறது. உயர்தர வசதிகள், சிறந்த போக்குவரத்து இணைப்புகள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை மையமாகக் கொண்ட பசுமை ஹைட்ரஜன் மண்டலம் திட்டம் போன்ற அம்சங்கள் இந்த துறைமுகத்தை ஒரு தேசிய முன்னுதாரணமாக மாற்றுகின்றன. இந்தியாவின் கடலோர வர்த்தக வரலாற்றில் தனி இடத்தை பிடித்துள்ள தூத்துக்குடி துறைமுகம் மற்ற துறைமுகங்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக திகழ்கிறது. உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருந்தால் இந்த காணொளியை லைக் செய்து ஷேர் செய்யவும், மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும் மற்றும் இதைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதையும் கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி.